அரிசிக்கு பல வகைகள் உள்ளன. அவை விதை வடிவம், நிறம், சுவை, சமைக்கும் முறை, சத்துக்கள் என்பவற்றை பொறுத்து வேறுபடும். முக்கியமாக பயன்படுத்தப்படும் அரிசி வகைகள். அரிசி வகைகள்: ஒன்று. பொதுவான வெள்ளை அரிசி, அதிகமாக சாப்பிடப்படும் சாதாரண அரிசி. இரண்டு. பசுமதி பாஸ்மாட்டி அரிசி, நீளமானது, மணம் நிறைந்தது, புலாவ், பிரியாணி செய்வதில் உகந்தது. மூன்று. சீரக சம்பா அரிசி, சின்ன தானியமாக இருக்கும், பிரியாணி மற்றும் சுவையான சாதங்களுக்கு உகந்தது. நான்கு. பொன்னி அரிசி, மென்மை, சாப்பிட எளிதானது, தினசரி உணவுக்கு உகந்தது. ஐந்து. கருப்பு கவுனி அரிசி, கருப்பு நிறத்தில் இருக்கும், சத்துக்கள் நிறைந்தது, ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆறு. மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஆற்றல் தரும், திருமணங்களில் மாப்பிள்ளைக்கு வழங்கப்பட்டு வந்தது. ஏழு. மூங்கில் அரிசி, அரிய வகை, வலிமை தரும், உடலுக்கு பலம் சேர்க்கும். எட்டு. இரக அரிசிகள், குறுகிய நீளமான தானியங்கள், இட்லி, தோசை மாவுக்கு உகந்தவை. ஒன்பது. புழுங்கல் அரிசி, சத்துக்கள் நிறைந்தது, நீண்ட நாள் காப்பாற்றும் சக்தி தரும். ஒவ்வொரு அரிசிக்கும் தனித்தனியான ஆரோக்கிய நன்மைகள் உண்டு. மூங்கில் அரிசி, பேம்பூ ரைஸ் பயன்கள். மூங்கில் செடியில் வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் மலர்ந்து வரும் விதையே மூங்கில் அரிசி ஆகும். இது அரிதானது, ஆனால் உடலுக்கு பல நன்மைகள் கொண்டது. முக்கிய நன்மைகள்: ஒன்று. எலும்பு வலிமை. இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து எலும்புகளை வலுப்படுத்துகிறது. இரண்டு. நரம்பு மற்றும் மூட்டு வலி குறைப்பு. ஆஸ்துமா, மூட்டு வலி, கீல்வாதம் போன்றவற்றை குறைக்க உதவும். நோன் நோய் எதிர்ப்பு சக்தி. அதிக புரதம் மற்றும் கனிமச்சத்துகள் இருப்பதால் உடல் நோய் எதிர்ப்பு திறன் மேம்படும். நாசோன் சர்க்கரை நோய்க்கு உதவிகரம். இயற்கையான குறைந்த குளுக்கோஸ் அளவு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனளிக்கும். அஞ்சு. செரிமானம் மேம்பாடு. அதிக நார்ச்சத்து இருப்பதால் மலச்சிக்கல், குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். ஆறு. புரதச்சத்து நிறைந்தது. சாதாரண அரிசியை விட அதிக புரதம் கொண்டதால் உடல் வளர்ச்சிக்கும் தசை வலிமைக்கும் உதவும். ஏழு. இரத்த சோகை தடுக்கும். இதில் உள்ள இரும்பு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. எட்டு. இதய நலம். குறைந்த கொழுப்பு, அதிக நார்ச்சத்து காரணமாக இதய ஆரோக்கியத்தை பேணுகிறது. பொதுவாக பொரியல் சாதம், உப்புமா, கஞ்சி, இட்லி, தோசை போன்ற உணவுகளாக சமைத்து உட்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழேயுள்ள லிங்கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மாப்பிள்ளை சம்பா அரிசி பயன்கள். மாப்பிள்ளை சம்பா ஒரு பாரம்பரிய சோறு அரிசி வகை. இது சத்தானதும் ஆரோக்கிய நன்மைகள் அதிகமுடையதுமான அரிசி. முக்கிய நன்மைகள்: ஒன் உடல் பலம் அதிகரிக்கும். இயற்கை சக்தி தரும் தன்மை கொண்டதால் உடல் பலம் அதிகரிக்கிறது. பழைய காலத்தில் மாப்பிள்ளை திருமண இரவில் சாப்பிட வேண்டிய அரிசி என கூறப்பட்டதால் மாப்பிள்ளை சம்பா என பெயர் வந்தது.
இரண்டு, செரிமானத்திற்கு உதவும். அதிக நார்ச்சத்து ஃபைபர் இருப்பதால் செரிமானம் சீராக நடைபெறும். மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். மூணு, நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. குளுக்கோஸ் மெதுவாக இரத்தத்தில் கலப்பதால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படும். டைப் டூ டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு நல்லது. நான்கு, உடல் எடை குறைக்கும். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் வயிறு நிறைவாக உணர்வு தரும். அதிகம் சாப்பிடாமல் எடை கட்டுப்படுத்த உதவும். அஞ்சு, நரம்பு மற்றும் எலும்பு பலம். அதிக அளவு இரும்பு சத்து, ஐரன், பாஸ்பரஸ், மினரல்ஸ் உள்ளது. எலும்புகள் பலப்படுத்தி நரம்பு வலி குறைக்க உதவும். ஆறு, இதயம் ஆரோக்கியம். கொழுப்புச் சத்து குறைவதால் இதய நோய் ஏற்படுவதை தடுக்கும். ஏழு, ஆண்மையை அதிகரிக்கும். உடல் சக்தி, வீரியம் அதிகரிக்க உதவும் என்று ஆயுர்வேத சித்த மருத்துவம் கூறுகிறது. சாப்பிடும் வழி: சாதம், கஞ்சி, இட்லி, தோசை, அடை போன்ற பல வகைகளில் சமைத்து உண்ணலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சிக்க கீழேயுள்ள லிங்க் கைடச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். கருப்பு கவுனி அரிசி, பிளாக் கவுனி ரைஸ் என்பது மிகவும் பழமையான பாரம்பரிய அரிசி வகை. இது கருப்பு சோறு என்றும் அழைக்கப்படுகிறது. ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். கருப்பு கவுனி அரிசி நன்மைகள். ஒன்று, ஆரோக்கியமான எடை குறைப்பு. இதில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர் அதிகம். இதனால் நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்க உதவும். ரெண்டு, நல்ல இரத்த சுழற்சி. இரும்புச்சத்து, அயரன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் இரத்தத்தை சுத்தப்படுத்தி சுழற்சியை மேம்படுத்துகிறது. மூணு, நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் இ மற்றும் ஆந்தோசியானின் அதிகம் இருப்பதால் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நான் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது. குறைந்த ஜிஐ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஐந்து, இதய ஆரோக்கியம். கெட்ட கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் குறைக்க உதவுகிறது. இதனால் இதய நோய்கள் தவிர்க்கப்படலாம். ஆறு, தோல் என் முடி ஆரோக்கியம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலை இளமையாகவும் முடியை வலுவாக வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ கீழேயுள்ள லிங்க் கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். பாஸ்மதி அரிசியின் நன்மைகள். ஒன்று, குறைந்த கொழுப்பு. பாஸ்மதி அரிசி குறைந்த கொழுப்பு கொண்டது. உடல் எடை அதிகரிக்காமல் சாப்பிடலாம். இரண்டு, நல்ல ஜீரணம். நார்ச்சத்து சரியான அளவில் இருப்பதால் எளிதில் ஜீரணமாகிறது. முன்னின் இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வெள்ளை சாதம் காட்டிலும் பாஸ்மதி அரிசி குறைந்த கிளைசிமிக் இன்டெக்ஸ் கொண்டது.
எனவே நீரிழிவு நோயாளிகள் அளவாக எடுத்துக்கொள்ளலாம். நாலு, இதயம் ஆரோக்கியம். குறைந்த கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இல்லாததால் இதய நோய் ஆபத்தை குறைக்க உதவும். ஐந்து, ஆற்றல் தரும் உணவு. கார்போஹைட்ரேட்டுகள் அதிகம் உள்ளதால் உடலுக்கு உடனடி ஆற்றல் கிடைக்கும். ஆறு, மணம் மற்றும் சுவை. பாஸ்மதி அரிசியின் இயற்கையான மணம் சாப்பாட்டை சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுகிறது. ஏழு, குளூட்டன் இல்லாதது. பாஸ்மதி அரிசி குளூட்டன் குளூட்டன் இல்லாததால் குளூட்டன் அலர்ஜி உள்ளவர்களுக்கும் பாதுகாப்பானது. எட்டு, விட்டமின்கள் அண்ட் கனிமங்கள். நார்ச்சத்து, பி விட்டமின், இரும்புச்சத்து போன்றவை உடலுக்கு கிடைக்கின்றன. மிதமான அளவில் பாஸ்மதி அரிசி சாப்பிடுவது உடல் நலத்துக்கு நல்லது. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்த ஹெல்த் டிப்ஸ் உங்களை உடனே வந்து சேரும். காட்டு யானை அரிசி, வைல்ட் எலஃபண்ட் ரைஸ் நன்மைகள். காட்டு யானை அரிசி பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு அரிய அரிசி வகை. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் உண்டு. முக்கிய பயன்கள். ஒன்று, ஊட்டச்சத்து வளம். புரதம், நார்ச்சத்து, இரும்பு, துத்தநாகம், ஜிங்க், மக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகம். இரண்டு, மிகுந்த நார்ச்சத்து ஜீரணத்தை சீராக வைத்துக் கொள்ளும், மலச்சிக்கலை தடுக்கும். மியோன் நீரிழிவு கட்டுப்பாடு. மெல்ல சிதையும் தன்மை, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வைத்துக் கொள்ள உதவும். நான் இதய ஆரோக்கியம். நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். ஐந்து, எலும்பு பலம். கால்சியம் மற்றும் மக்னீசியம் நிறைந்ததால் எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்தும். ஆறு, நீண்ட ஆயுள். உடலுக்கு சக்தி, சகிப்புத்தன்மை தருவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். ஏழு, உடல் எடை கட்டுப்பாடு. விரைவில் பசி அடக்கி அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை குறைக்கும். பொதுவாக இது உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு அதிக சக்தி தரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அரிசிகளின் நன்மைகளை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழேயுள்ள லிங்க் கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். சீரக சம்பா அரிசி நன்மைகள். சீரக சம்பா அரிசி, ஜீரகா சம்பா ரைஸ், தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான பாரம்பரிய அரிசி வகையாகும். மணமும் சுவையும் ஆரோக்கிய நன்மைகளும் நிறைந்தது. முக்கிய பயன்கள். ஒன்று, செரிமானத்திற்கு உதவும். எளிதில் செரிமானமாகும். வயிற்றில் கனமாகாமல் சத்தான சக்தி தரும். இரண்டு, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இமியன் உடல் எடையை கட்டுப்படுத்தும். விரைவில் பசியை அடக்கும். அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை குறைக்கும். நான்கு, மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் உள்ள ஊட்டச்சத்துகள் நரம்பு அமைப்பை அமைதியாக்க உதவுகின்றன.
ஐந்து, எலும்பு ஆரோக்கியம். கல்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் உள்ளதால் எலும்புகளையும் பற்களையும் பலப்படுத்தும். ஆனால் ஆற்றல் தரும். சத்தான கார்போஹைட்ரேட் இருப்பதால் நீண்ட நேரம் சக்தி தரும். ஏழு, சருமம் மற்றும் முடி நலனுக்கு இயற்கையான சத்துக்கள் தோல் ஒளி வீசவும் முடி ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். எட்டு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருப்பதால் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். பொதுவாக பிரியாணி, கஞ்சி, உப்புமா, சோறு போன்றவற்றில் பயன்படுத்தப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அனைத்து வகையான அரிசிகளின் பயன்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.